விகிதங்களை ஒப்பிடுதல். குமரனிடம் ரூபாய் அறுநூறு உள்ளது. அதனை விமலா மற்றும் யாழினிக்கு இரண்டு is to மூன்று என்ற விகிதத்தில் குமரன் பகிர்ந்தளிக்கிறார். இருவரில் யாருக்கு அதிகமாக கிடைக்கும்? எவ்வளவு கிடைக்கும்?
நான் தான் குமரன். என்னிடம் ஆறுநூறு ரூபாய் உள்ளது. இதனை விமலாவிற்கு இரண்டு பங்கும் யாழினிக்கு மூன்று பங்கும் தரப்போகிறேன்.
மிக்க நன்றி குமரன்.
இந்த ஆறுநூறு ரூபாயை எவ்வாறு பிரிப்பது? கொடுக்கப்பட்ட விகிதம் இரண்டு ஈஸ்டு மூன்று. அவற்றினுடைய கூடுதல் ஐந்து. ஆக மொத்த பங்குகள் ஐந்து. இந்த ஆறுநூறு ரூபாயை ஐந்து சம பாகங்களாக பிரிக்க வேண்டும். விமலாவிற்கு ஐந்தில் இரண்டு பங்கும் யாழினிக்கு ஐந்தில் மூன்று பங்கும் உள்ளதாக பகிர்ந்தளிக்க வேண்டும். இப்பொழுது என்னிடம் ஆறு நூறு ரூபாய் தாள்கள் உள்ளன. அதை ஐந்தாக பிரிக்கிறேன். மொத்தம் ஐந்து நூறு ரூபாய் வந்துவிட்டது. ஐந்து சம பாகங்கள் கிடைத்துவிட்டன. ஆனால் என்னிடம் ஒரே ஒரு நூறு ரூபாய் தாள் மீதம் உள்ளது. அதை எப்ப எப்படி ஐந்து பாகங்களாக பிரிப்பது? ஒரு நூறு ரூபாய் என்பது ஐந்து இருபது ரூபாய்களை கொண்டுள்ளது. இப்பொழுது மூன்று நான்கு ஐந்து நூறு ரூபாயை ஐந்து இருபது ரூபாய் தாள்களாக பிரித்து விட்டேன். இப்பொழுது ஆறுநூறு ரூபாய் என்பது ஐந்து நூற்றி இருபது ரூபாய்களாக மாறிவிட்டது.
ஒரு பங்கு என்பது நூற்றி இருபது ரூபாய். அதில் எனக்கு இரண்டு பங்குகள் கிடைக்கப் போகிறது. எனக்கு மூன்று பங்குகள் கிடைக்கப் போகிறது.
அப்பாடா, எப்படியோ இருவருக்கும் சமமாக பிரித்து கொடுத்து விட்டேன். விமலாவிற்கு இரண்டு நூறு ரூபாயும் இரண்டு இருபது ரூபாயும் சேர்த்து இருநூற்று நாற்பது ரூபாய் கொடுத்துள்ளேன். யாழினிக்கு மூன்று நூறு ரூபாய் சேர்ந்து முன்னூறும் மூன்று இருபது ரூபாய் நோட்டு சேர்ந்து அறுபதுமாக முன்னூற்றி அறுபது ரூபாய் கொடுத்துள்ளேன்.
யாழினியிடம் எவ்வளவு அதிகமான ரூபாய் உள்ளது?
விமலாவை விட யாழினிக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகமாக கிடைக்கும்.